Hey praise the Lord. வாழ்க்கையில ஒரு பிரச்சனைனா பரவாயில்ல, இங்க வாழ்க்கையே பிரச்சனையா இருந்தா என்னங்க பண்றது? அப்படிதானே? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கு தான். பைபிள்ல ஒரு அழகான வார்த்தை இருக்கு. ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்று பதினான்கு. அப்பொழுது பார்வோன் யோசேப்பை அழைப்பித்தான். அவனை தீவிரமாய் காவல் கிடங்கிலிருந்து கொண்டு வந்தார்கள். அவன் சவரம் பண்ணி கொண்டு வேறு வஸ்திரம் தரித்து பார்வோனிடத்தில் வந்தான். ஆமாங்க, நம்ம செல்ல பிள்ளை யோசேப்புக்கு ஆண்டவர் ரெண்டே கனவு தான் கொடுத்தாரு. அவ்வளவுதாங்க. திடீர்னு அண்ணங்க வராங்க, குழியில போடுறாங்க. ஐயோ குழின்னு சொல்றதுக்குள்ள அடிமையா வித்துட்டானுங்க. ஏதோ ஆண்டவருடைய தயவு இருக்குன்னு மூச்சு விட்டா அதுக்குள்ள பொய் கேச போட்டு ஜெயில புடிச்சு போட்டானுங்க. இப்படி பிரச்சனை மேல பிரச்சனைன்னு பிரச்சனை மேல பிரச்சனைன்னு பிரச்சனையாவே இருந்த யோசேப்போட வாழ்க்கையில ஒரு நாள் வந்துச்சு. அவ்வளவுதாங்க. தீவிரமா காவல் கிடங்குல இருந்து கொண்டு வந்து ஹேர் கட் பண்றாங்க, நியூ ட்ரெஸ் போடுறாங்க. பார்வோன் கிட்ட போனா நீ தாண்டா எல்லாமேனு அரியணையில உட்கார வச்சிட்டாரு. இப்படி யோசேப்போட வாழ்க்கையில ஒரே நாள் தீவிரமா எல்லாமே மாறி போயிடுச்சுங்க. அந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையில வரும். நீங்க இரு இருன்னு சொன்னாலும் அதை வெயிட் பண்ணாது, உங்களை தூக்கிட்டு போய் அரியணையில உட்கார வச்சிரும். சோ பிரச்சனை பிரச்சனைன்னு ஆண்டவருடைய பிரசன்னத்தை மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த பைபிள்ல இருக்க வார்த்தை ஏதோ கதையோ இல்ல சினிமால சொல்ற டயலாகோ இல்லைங்க, உண்மை. ருசிச்சு பாருங்க.